கலைஞர் அவருடைய பிறந்த நாள். அவரோட நீங்கள் மிக நீண்ட நாட்களை பயணிச்சிருக்கீங்க. அவர் கூட பயணித்த நினைவுகள், சுவாரஸ்யமான நிகழ்வுகளை பற்றி எங்களை பற்றி.
அவர் அறிமுக நாள்லேருந்து கடைசியில் அவர் இறக்குற வரைக்கும் அவரோட இருந்த என்னுடைய திருமணத்தை அவர் தான் நடத்தி வைத்தார். அப்போ டெசோ, முதல் டெசோ நாங்கள் நடத்தினோம். அந்த முதல் டெசோவில் வந்து கலைஞர், நெடுமாறன், வீரமணி, ஐயனம்பலம் இருந்தார். ஃபார்வர்ட் பிளாக் ஐயனம்பலம். ராதா நாளைக்கு கலைஞரை பார்க்கணும், நான் மட்டும் போகக்கூடாது, நீங்களும் வாங்கன்னார். எதுக்குங்க? சும்மா வாங்கன்னாரு. போனோம். நெடுமாறன் ஏன் எதுக்குறாரு? அவர் திமுக இருந்தவர் தானே. சம்பத்துக்கும் அவருக்கும் பிடிக்கல, எனக்கும் பிடிக்கல. நெடுமாறன் வந்து ஏன் என்னைய இவ்வளவு வெறுக்கிறாரு, திமுகவுடைய கூட்டணி கூடாதுன்னு எங்ககிட்ட கேட்குறாரு.
இதில் அரசியல் கட்சி நடந்த வந்து அவர் வந்து எம்ஜிஆர் அவர்களும் சரி, கலைஞர் அவர்களும் சரி, ஒரு நெருங்கிய நண்பர்களும் தெரியும். திமுகலேருந்து அஇஅதிமுக பிரிஞ்சதுக்கு அப்புறம் எம்ஜிஆர் அவர்களுக்கும் கலைஞர் அவர்களுக்கும் உண்டான நட்பு எப்படி இருந்தது?
நீங்க பார்த்து போங்க, ரொம்ப சிரமப்படாதங்கன்னு எம்ஜிஆர் கலைஞரை பார்த்து சொன்னது. அதே மாதிரி கலைஞரை வந்து ஏதாவது குழந்தைவேலு, அமைச்சர் குழந்தைவேலு ஒரு தடவை சட்டமன்றத்தில் பேர் சொல்லிட்டார். எனக்கு அவர் தலைவரியா, எனக்கு அவர் அரசியல் வித்தியாசங்கள் இருக்கலாம், நீ வாட்ட இப்படி சொல்லாத ஆன்னு எம்ஜிஆர் சொன்னார்.
அதே மாதிரி கலைஞர் அவர்கள்ட்ட வந்து எப்பவுமே ஒரு நகைச்சுவை இருக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி நீங்கள் மறக்க முடியாத ஏதாவது ஒரு நிகழ்வு இருக்கு?
எவ்வளவோ நிகழ்வுகள். என்னுடைய திருமணத்தில் வந்து பேசினார், இனிமேல் ராதாகிருஷ்ணன் இல்லை, சரளா கிருஷ்ணனாக இருக்க வேண்டும், ஊர் சுத்தக்கூடாது. என் திருமணத்து கடைசியில் வாட்ச் சொல்லிட்டு சொன்னார், என் ஒய்ஃப் பேர் சரளா, இனிமேல் சரளா கிருஷ்ணனாக இருப்பாருன்னு சொன்னார். பின்லேடனும் கலைஞரும் ஒன்றுன்னு ஜெயலலிதா அறிக்கை விட்டாங்க. அப்பா கோவால் இருக்காரு, என்னப்பா பின்லேடன் பேசுறப்பா, நீங்க எங்க பின்லேடன்? அதான்ப்பா தமிழ்நாடு முதலமைச்சர் அந்த அம்மையார் சொல்லிருச்சாங்களப்பா பின்லேடன்னு, நல்லா தான் இருக்குப்பா. நான் நீ எழுதுறதுக்கு வந்து பின்லேடன் அன்னி ஒரு புனைப்பேர் எழுதலாமோ அதெல்லாம் சொன்னதெல்லாம் உண்டு அவரு.
வணக்கம். ஜூன் 3 தமிழகத்தின் அரசியல் சாணக்கியன் என்று அழைக்கப்பட்ட கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய பிறந்த நாள். அரசியல் சாணக்கியன் என்ற முழு சொல்லுக்கு பெயர் பெற்றவர். மாபெரும் கழகத்தை 50 ஆண்டுகளுக்கு மேலாக தலைவராக இருந்த ஒரு மாபெரும் தலைவர். 2 முறை பிரிவு வந்தாலும், எம்ஜிஆர் அவர்களாலும் வைகோ அவர்களாலும் பிரிவு வந்தாலும் அந்த இயக்கத்தை முன்னின்று நடத்தியவர். அவரை பற்றி அவருடன் பயணித்த மூத்த வழக்கறிஞர் திரு KS. Radhakrishnan sir கேட்டு தெரிஞ்சுக்கோம்.
சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
சார், ஜூன் 3 கலைஞர் அவருடைய பிறந்த நாள். அவரோட நீங்கள் மிக நீண்ட நாட்களை பயணிச்சிருக்கீங்க. அவர் கூட பயணித்த நினைவுகள், சுவாரஸ்யமான நிகழ்வுகளை பற்றி எங்களை பற்றி.
எனக்கு முதல் முதலாக அவரோடு அறிமுகம் 1978. படம் வேணுமா அனுப்புகிறேன், கருப்பு வெள்ளை படம் இருக்கும். நான் எவ்வளோ எங்கே இருப்பேன்னு அதில் பார்த்தா தெரியும். நீங்கள் சொன்னீங்க 2 தடவை பிளவு இல்லை, 3 தடவை பிளவு கலைஞருக்கு அண்ணாவுக்கு பிறகு.
அண்ணாவுக்கு பிறகு.
ஏன்னா நாவலர் இவங்கெல்லாம் பிரிஞ்சாங்க இல்லையா, சே மாதவன், மக்கள் திமுக என்று ஒன்று பிரிந்தது.
ஆமாம்
3 தடவை பிளவு. நன்றாக நினைவிருக்கின்றது. 1978 அவரோடு என்னுடைய அறிமுகம். எப்படி அறிமுகம் என்றால், அன்றைக்கு அறிவாலயம் கட்டப்படவில்லை. இன்றைக்கு ஓமந்தூரார் மருத்துவமனை இருக்கு இல்லையா, அன்றைக்கு சட்டமன்ற கட்சி ஆபீஸ் தான் தலைமை கழகமாக இருந்தது.
ஆமாம்.
ராயபுரத்தில் அன்பகம் இருந்தாலும் கலைஞர் காலையிலையும் மாலையிலையும் வருகின்ற இடம் அன்றைக்கு அரசினர் தோட்டம். அங்கே உள்ள பழைய சட்டமன்ற உறுப்பினர் விடுதி, 2 மாடி 3 மாடி கூட உயர்ந்த கட்டடம் இருக்கும் இல்லையா, அங்கே தான் வருவார். அந்த கட்டடத்துக்கு வடபுறம் காங்கிரஸ் கட்சி அலுவலகம். நாங்களாம் காங்கிரஸ் கட்சியில் இருந்தார்கள். அப்போ ப. ராமச்சந்திரன், நெடுமாறன், குமரி அனந்தன், திண்டிவன ராமமூர்த்திலாம் இருந்தா நான் மாணவர் காங்கிரஸ் இருந்தேன். எப்படி யாருன்னா 1978 நானும் கிள்ளி உழவனும் காங்கிரஸ் கட்சி ஆஃபீஸ்லேருந்து பேசிட்டு வர்றோம். பேசிட்டு வரும்போது கலைஞர் எதுக்க வந்துட்டார், அவங்க ஆஃபீஸ் போகிறதுக்கு. காங்கிரஸ் கட்சி ஆஃபீஸு தென்புறம் இருக்குது, வடக்க காங்கிரஸ் கட்சி வடபுறம் இருக்குது, தெற்க வந்து திமுக ஆஃபீஸ். வந்த உடனே கிள்ளி வாங்க என்னாரு. கிள்ளி அவர் என்னையை கூப்பிட்டு உள்ளே போனார். இவர் யாருன்னாரு, என்னை சொன்னார். அவர் வந்து வழக்கறிஞர், நெடுமாறனுக்கு நெருக்கம், காங்கிரஸில் மாணவர் காங்கிரஸ் இருக்கார், 78 துவக்கம். இப்படிதான் அவரோட அறிமுகம். பிறகு அந்த அலுவலகத்துக்கு வரும்போது போகும்போது நான் வணக்கம் சொல்லுவேன். ஏதாவது கேட்பார், என்ன ஏது எப்படி காங்கிரஸ் இருக்குன்னு கேட்பார். அன்றைக்கு அறிமுகமான ஆட்கள் இன்றைக்கு இருக்கிறவங்க துரைமுருகன், ஸ்டாலின் அவருடைய புதல்வர், வேற யாரும் கிடையாது. டிஆர் பாலெல்லாம் அவ்வளோ அறிமுகம் கிடையாது. நான் சொல்கிறேன் 78 அவர் மாவட்ட துணைச் செயலாளர் ஏதோ இருந்தார். ஃபியட் கார் ஒன்று வச்சிருந்தார், பைக்கோ ஃபியட் காரோ வச்சிருந்தார், கார் இல்லை பைக்கு தான் வச்சிருந்தார், என்ஃபீல்டு பைக்கோ ஏதோ வச்சிருந்தார். திருவல்லிக்கேணி பக்கத்தில் ஏதோ ஒரு அலுவலகத்தில் வந்து வந்துட்டு இந்த வட சென்னையில் அந்த அனல் மின்சார நிலையம் இருக்கு இல்லையா, வியாசர்பாடியா, இல்லை இல்லை இந்த இல்லைங்க, இந்த சென்ட்ரல் ஸ்டேஷனை தாண்டி பெரிய பாய்லருக்கு இரும்பு பாய்லர் கட்டி வச்சுருப்பாங்க இல்லையா, இது என்ன ஒரு ஸ்டேஷன், சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு முன்னாடி ஒரு ஸ்டேஷன் வரும்ல, Basin bridge.
ஆ எண்ணூறு. ஆ பேசின் பிரிட்ஜ் சொல்கிறீங்களா? Basin.
Basin bridge பக்கத்தில் அவர் கான்ட்ராக்ட் வேலைகள் பார்த்துருந்தார்.
ஒரு வெள்ளை சட்டை பச்சை பேண்ட்டு அடிக்கடி போடுவார், பைக்கில் போவார். அப்போது அவர்லாம் இருந்தார். அவர் எவ்வளோ தூரம் அறிமுகம்னு கலைஞருக்கு தெரியாது. அப்போ ஆர்டி சீதாபதி மாவட்ட செயலாளர். இப்போ நான் அறிமுகமான நேரத்தில் இன்னைக்கு இருக்கிற ஆட்கள் அவர் மகன் ஸ்டாலின், அவர் மகள் கனிமொழி, பேரன் உதயநிதி ஒரு வயசு பிறந்திருப்பாருன்னு நினைக்கிறேன் அந்த அவசர நிலை காலத்தில். அது பிறகு துரைமுருகன் கூட இருந்தார். வைகோ வந்து கட்சியை விட்டு வெளியே வந்தார். இப்போ பொன்முடி, நேரு மூத்த தலைவர், அப்போ அவங்களுக்கு அறிமுகமே கிடையாது. இப்படி தான் எனக்கு அறிமுகம். 78 78 எத்தனை வருஷம் ஆச்சு? 88, 98, 2008, 2018, 40, 45, 47 வருஷம் இருக்குது. அவர் அறிமுக நாள்லேருந்து கடைசியில் அவர் இறக்குற வரைக்கும் அவரோட இருந்த. ஆனால் இடையில வந்து மதிமுகவில் போனது, அவர் விட்டு ஒரு சில நாள் விலகி இருந்ததெல்லாம் வேற விஷயம். என்னுடைய திருமணத்தை அவர் தான் நடத்தி வச்சார். அப்போ டெசோ, முதல் டெசோ நாங்கள் நடத்தினோம். அந்த முதல் டெசோவில் வந்து கலைஞர், நெடுமாறன், வீரமணி, ஐயனம்பலம் இருந்தார். ஃபார்வர்ட் பிளாக் ஐயனம்பலம். முதல் டெசோ மதுரையில் பெரிய மாநாடு நடந்தது. அதே மாதிரி தூத்துக்குடி, சேலம், வேலூர், கோயம்புத்தூர்லலாம் இங்கே நடந்தது. அதுக்கு பிறகு அகில இந்திய தலைவர்லாம் வந்து மதுரையில் தங்கி ஒரு நாள் மாநாடு நடந்தது. ரேஸ் கோர்ஸில், மதுரை ரேஸ் கோர்ஸில், பாண்டியன் கோட்டில் ஒரு கான்க்ளேவ் மாதிரி நடத்துகிறோம். பிறகு அதுக்கு பிறகு 78, 79 என்னாச்சுன்னா, நெடுமாறன் அன்னைக்கு காங்கிரஸ் இருந்தார், பழ நெடுமாறன். அப்போ மூப்பனார் இருந்தார். நெடுமாறன் வந்து திமுக எதிரி. எப்படின்னா, அவர் திமுகவில் மாணவர் முன்னேற்ற கழகத்தில் இருந்தவர். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் முத முதல்ல அண்ணாவை கூட்டு போய் சாஸ்திரிகாலில் பேச வச்சார். அவரோட பண்ருட்டி ராமச்சந்திரன், எஸ்டிஎஸ்லாம் ஒரே ஒரு காலத்து மாணவர்கள். இவர் தமிழ் எம்ஏ படிக்கிறாரு, இவங்க இன்ஜினியரிங் காலேஜில் ரெண்டு பேரும் படிக்கிறாங்க. அது மாதிரி விவி சுவாமிநாதன், முன்னாள் அமைச்சர், எம்ஜிஆர் காலத்து வயசாகி போச்சு, வெளியே வரல, மூத்த அமைச்சர் விவி சுவாமிநாதன். இவங்கெல்லாம் இருந்து சிதம்பரத்தில் வந்து அண்ணாவை வைத்து கூட்டம் நடத்துனாங்க. அதே மாதிரி அண்ணா ஹோம்லேண்ட் அந்த ஆங்கில பத்திரிகைக்கு முத முதல்ல பணம் சேகரித்து கொடுத்தவங்க இவங்க தான். நெடுமாறன், நம்ம எஸ்டி சோமசுந்தரம், பண்ருட்டி ராமச்சந்திரன். திமுகவில் இருந்தவர் தான். சம்பத்தோட விலகி போனார். அவருக்கும் கலைஞருக்கும் ஒத்து வராது, சம்பத்தாள்களுக்கும் கலைஞருக்கும் ஒத்து வராது. அண்ணாவை கூட ஏற்றுக்கிடுவாங்க, கலைஞரை ஏற்றுக்கிட மாட்டாங்க. இப்படி இருந்தபோது நாங்கள் காங்கிரஸில் மாணவர் காங்கிரஸ் இருக்கும்போது ஐக்கியமானோம். பார்க்கும்போது என்னையா அவங்க ஆள் எப்படி இருக்காரு நெடுமாறன் கேட்பார். பிறகு
அவர் மாற்றுக் கட்சியினரை வந்து அணுகிற முறையே ரொம்ப அற்புதமா இருக்கும் சொல்லுவாங்க.
ஆமாம், ரெண்டாவது வந்து என்ன, எமர்ஜென்சி முடிஞ்சது. மொரார்ஜி தேசாய் அரசாங்கம், ஜனதா அரசாங்கம், மொரார்ஜி தலைமையில்.
அந்த அரசாங்கத்தை திமுக ஆதரித்தது. இப்போ ப. ராமச்சந்திரன் மத்திய அமைச்சர், ஜனதாவில் மத்திய தொகுதியில் சென்னையில் போட்டிட்டு ஜெயிச்சு போனார். பிறகு என்னாச்சுன்னா ஜனதா அரசாங்கத்துக்கும் கலைஞருக்கும் ஒத்து வரல, மொரார்ஜி அரசாங்கத்துக்கும். அப்போ இருக்கும்போது அதிலிருந்து வந்து எந்த இந்திராவை திட்டினாங்களோ, கருப்பு ஊடி காட்டாங்களோ, மதுரையில் நெடுமாறன் காப்பாற்றினார் இல்லையா, மதுரையில் அந்த தெற்கு வாசல் பக்கத்தில் அந்த காவல் நிலையத்தில் கருப்பு ஊடி காட்டி கல்லெறிஞ்சி நெடுமாறன், NSV Suthan போன்றவெல்லாம் காப்பாற்றினாங்க இல்லையா. அதுலேருந்து நெடுமாறனுக்கு வந்து திமுக மேலே கோபம். இந்திரா காந்தி வச்சு எப்படியாவது கூட்டு ஏற்பாடு பண்ணணும்னு மூப்பனார் முடிவெடுத்துட்டார். மூப்பனாரும் நெடுமாறன் ரெண்டு அணியாக அன்றைக்கு காங்கிரஸில் இருந்தார். பிறகு கூட்டணி காங்கிரஸ் திமுக கூட்டணி கூடாதுன்னு நெடுமாறன் சொல்றார். இந்திரா காந்திக்கு அதில் அரை மனசோடு தான் ஒத்துக்கிட்டாங்க. மூப்பனார் கூட இருந்த ஆதரவாளர் அவ்வளவும் திமுக கூட்டணி வைக்கணும்னு முடிவு விட்டாங்க. அந்த நேரத்தில் நாங்கள் காங்கிரஸ்லேருந்து நெடுமாறன் தலைமையில் நாங்கள் பிரிகிறோம். கவிஞர் கண்ணதாசனுக்கும் அது பிடிக்கலை, அவர் அமைதியாகி வெளியே வச்சார். அதுக்கு பிறகு அரசவை கவிஞராக எம்ஜிஆர் அவரை நியமித்தார். இப்படியா இருக்கும் பொழுது ஒரு நாள் கிள்ளி, அப்போல்லாம் ஃபோன் தான், இப்போ மொபைல் ஃபோன்லாம் கிடையாது. 7515ன்னு ஒரு நம்பர் எனக்கு இருந்தது. அதில் தான் பிரபாகரன் பயன்படுத்துவார், வேலுப்பிள்ளை பிரபாகரன். எனக்கு ஃபோன் பண்ணார். அவருக்கு ஃபோனில் வெளியேருந்து ஃபோன் பண்ணார். ராதா நாளைக்கு கலைஞரை பார்க்கணும், நான் மட்டும் போகக்கூடாது, நீங்களும் வாங்கன்னாரு. எதுக்குங்க, சும்மா வாங்கன்னாரு. போனோம். போகும்போது நாங்கள் ரெண்டு பேரும் போனோன்னே, நெடுமாறன் ஏன் எதுக்குறாரு, அவர் திமுக இருந்தவர் தானே, சம்பத்துக்கும் அவருக்கும் பிடிக்கல, எனக்கும் பிடிக்கல, நெடுமாறன் வந்து ஏன் என்னைய இவ்வளவு வெறுக்கிறாரு, திமுகவுடைய கூட்டணி கூடாதுன்னு எங்ககிட்ட கேட்குறாரு, கிள்ளிக்கிட்டே என்கிட்டையும். அவர் என்ன நாங்கள் சொல்லி பார்க்குறோம் எப்படின்னு அவர் ஒரு பதில் சொல்கிறார், பட்டுப்படாமல். எல்லாம் இவர்கிட்ட சொல்லுங்க, இவர் சொன்னால் நெடுமாறன் கேட்பாருன்னு என்னையை காட்டி விட்டார். என்ன சார் என்னையை காட்டி விட்றீங்க என்ன? அப்படியா சொல்லு அப்பா சொல்லுப்பா ராதா அன்னாரு. நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். பிறகு அது சரியாக வரல, நாங்கள் ரெண்டாக பிரிஞ்சோம். காங்கிரஸ் வந்து அவரை நீக்கினாங்க. அப்போ நீக்கின பிறகும் அவர் வந்து கலைஞரை பார்க்கும்போது, என்ன உங்களெல்லாம் நீக்கிட்டாங்க, உங்களுக்கு கொஞ்சம் அமைதியாக இருந்திருக்கலாமே, நெடுமாறனோட நான் மதிக்கிற ஆள் தானே, திமுகலேருந்து போனவர் தானே அப்படின்னு சொன்னார். நான் அவர் மேலே மரியாதை வச்சு, என் மேலே சம்பத்து பிரச்சனைனால என் மேலே கோபத்தில் இருக்காருன்னு என்கிட்ட சொன்னார். இப்படிலாம் யார்கிட்ட பேசியிருக்க முடியுமா? கொஞ்சம் நினச்சி பாருங்க.
இதுல அரசியல் கட்சி நடந்த வந்து அவர் வந்து எம்ஜிஆர் அவர்களும் சரி கலைஞர் அவர்களும் சரி ஒரு நெருங்கிய நண்பர்களும் தெரியும். திமுகல இருந்து அஇஅதிமுக பிரிஞ்சதுக்கு அப்புறம் எம்ஜிஆர் அவர்களுக்கும் கலைஞர் அவர்களுக்கும் உண்டான நட்பு எப்படி இருந்தது?
நீங்கள் திருச்செந்தூர் வேல் காணாமல் போயிடுச்சு, திருச்செந்தூர் முருகன் வேல் இவர் நடக்க போகிறார். அப்போ சட்டமன்றம் நடக்குது.
சட்டமன்றம் நடக்கும்போது பார்த்து போங்க, ரொம்ப சிரமப்படாதங்கன்னு எம்ஜிஆர் கலைஞரை பார்த்து சொன்னது உண்டு. கலைஞரை பார்த்து சொன்னது உண்டு.
சொன்னார்
அதே மாதிரி கலைஞரை வந்து ஏதாவது குழந்தைவேலு, அமைச்சர் குழந்தைவேலு ஒரு தடவை சட்டமன்றத்தில் பேர் சொல்லிட்டார். எனக்கு அவர் தலைவர் யா, எனக்கு அவர் அரசியல் வித்தியாசங்கள் இருக்கலாம், நீ வாட்டில் இப்படி சொல்லாத அன்னு எம்ஜிஆர் சொன்னார். அதே மாதிரி கலைஞரும் என்னுடைய நண்பர், நீண்ட கால நண்பர். ஏன்னா கலைஞரை வந்து முதலமைச்சர் ஆகிறதுக்கு எம்ஜிஆர் தான் காரணம். எம்ஜிஆர் இவருக்கு துணையாக இருந்தார். என்னன்னா, நீங்கள் இப்போ பேசுறது தப்பா படுதா என்று தெரியல. அப்போது முதலியார்கள் டாமினிஸில் திமுக இருக்குன்னு ஒரு பேச்சு பேசுவாங்க, அது உண்மையா பொய்யான்னு தெரியல. எம்ஜிஆருக்கு வந்து கலைஞர் முதலியார் இல்லை இப்படி இருக்குது, அண்ணா மாதிரி இன்னைக்கு மற்றவங்க எல்லாருமே இவங்க இருக்காங்க அன்னு ஒரு பேச்சு அரசல் புரசலாக அன்னைக்கு பேசுனாங்க. அப்போ பேசும்போது கலைஞர் வந்து எம்ஜிஆரோட நெருக்கமாக இருந்தார். ஏன்னா திரைப்படத்துக்கு
வசராமனுக்கு
வசனம் எழுதுற மேகலா பிக்சர்ஸ் வச்சாங்க. எங்கள் தங்கங்கிற ஒரு படத்தை ஓசியாவே நடித்து கொடுத்தாரு முரசொலி மாறன், உங்களுக்கு தெரியும். அவர் வீடு கோபாலபுரம் வீடு பிரச்சனை வரும்போது இலவசமாகவே நடித்து வச்சார். இப்படி ஒரு உணர்வுபூர்வமாக எம்ஜிஆரும் கலைஞரும் இருந்தார். ஒரு கட்டத்தில் ஒரு சில விஷயங்கள் எனக்கு கேள்விப்பட்ட விஷயங்கள் இங்கே வச்சு பேசக்கூடாது, ரெண்டு பேருமே இன்னைக்கு இல்லை. ஜெயலலிதா சம்பந்தப்படுத்தி ஒரு பிரச்சனை வந்ததுன்னு சொன்னாங்க, அது உண்மையான்னு தெரியாது. அப்படி போய் எம்ஜிஆர் கோவப்பட்டார். ஒரு கட்டத்தில் அவர் என்ன ஹெல்த் மினிஸ்டர் கேட்டார் எம்ஜிஆர், சினிமாவில் நடிச்சுட்டு கொடுக்க முடியாதே அன்னு கலைஞர் சொன்னார். இது ஒரு பிரச்சனைகள் இருந்தது, ஓடிட்டு இருந்தது. இப்படியாவே எம்ஜிஆர் தனியாக கட்சி ஆரம்பித்தார். எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிப்பது அவரை நீக்கிட்டாங்க இல்லையா, தனியாக கட்சி ஆரம்பித்தார். அது நீக்கினதை முக்கிய பங்கு யாருன்னா நாவலர் தான். முரசொலி மாறனும் கொஞ்சம் யோசிச்சு செய்வனும்னு நாவலர் பொதுச் செயலாளர் அறிக்கை விட்டார். பிறகு எம்ஜிஆர் துவக்க ஆட்சியே வராமல் கலைஞர் கஷ்டப்பட்டார். பட் நாவலர் வந்து எம்ஜிஆர் கூட போயிட்டார். யாருன்னு எம்ஜிஆர் நிற்கிறோம் அவரே அவரோட காம்ப்ரமைஸ் ஆகிட்டாங்க. இப்படியான நிலையில் கலைஞர் தன்னுடைய பணிகளை தொடர்ந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது அவர் மாதிரி அந்த திமுகவை பாதுகாத்து கொண்டு வர முடியாது. எமர்ஜென்சியில் ஜெயிலுக்கு போனாங்க. அது மாதிரி எம்ஜிஆர் 14 வருஷம் கிட்டத்தட்ட அன்னைக்கு போராட்டம் போராட்டம் அன்னைக்கு ஜெயிலில் தான் பாதி நேரம் திமுக. இன்னைக்கு மாதிரி கிடையாது. தொண்டர்கள் திமுக ஒரு மாதம் 15 நாள் ரிமாண்ட் பண்ணி உள்ளே போயிடுவாங்க. இன்னைக்குள்ள திமுக இருக்கவங்களாம் ஒன்றும் தெரியாது, ஏதோ இதில் எழுதுறாங்க, இணையத்தில் எழுதுறாங்க, போகிறாங்க, இதில் நடந்தது. அப்போது கட்சியை கலைஞர் காப்பாற்றினார். இப்படி இருக்கும்போது எனக்கு அவர் வேற என்னுடைய தனிப்பட்ட நினைவுகள் எப்பமாவது கூப்பிடுவார்.
அவர் எம்ஜிஆர் அவருக்கு மறைவுக்கு பிறகு முன்னாள் முதல்வர் அம்மையார் ஜெயலலிதா அவர்களோட அவருடைய நட்பு எப்படி இருந்துச்சு? ஜெயலலிதா அவர்களோட
ஜெயலலிதாவோட நட்பு பெருசாக இல்லை, பெரிய இல்லை.
கிடையாது.
பெரியார் இல்லை, உண்மையா இவங்க 3 பேருமே அந்த KP Sundarambal கொடுமுடியில் ஒரு தேட்டரை ஆரம்பித்தாங்க.
உண்மையாகவே அவங்க ரெண்டு பேருமே
இப்போ அந்த தேட்டருக்கு இப்போ சொந்தமாக இருந்தவங்க ஜஸ்டிஸ் KBK Vasu, என்னோட வழக்கறிஞராங்க, ஹைகோர்ட் ஜட்ஜானாங்க. அந்த தேட்டர் ஓப்பன் பண்ணும்போது கலைஞர், எம்ஜிஆர், ஜெயலலிதா ஒரே நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு உண்டு. பிறகு ஒரு பெரியார் நிகழ்ச்சியில் கலைஞர் கலந்துக்கிட்டது உண்டு. இப்படியா உண்டு. இப்படி எம்ஜிஆர் படத்தில் ஏதோ ஒரு துவக்க விழாவிலேயோ பூஜை போட்ட விழாவிலேயோ 3 பேர் கலந்துக்கிட்டது உண்டு. இந்த ஃபோட்டோக்கெல்லாம் கருப்பு உள்ள ஃபோட்டோக்கள் இன்னைக்கு இருக்குது.
தேசிய தலைவர்களோட எந்த மாதிரியான நட்புறவு வச்சிருந்தார் கலைஞர் அவர்?
தேசிய தலைவரோட நட்பு என்னுடைய திருமணத்தெல்லாம் பார்த்தாரு. பிறகு ஒரு தடவை என்னன்னா, என்னுடைய திருமணத்துக்கு தலைமை தாங்கிட்டு நான் காஷ்மீர் போயிட்டேன். திருமணம் முடிஞ்ச உடனே இதே மாதிரி ஜூன் மாதம் மே மாதம் கல்யாணம் முடிஞ்சது. நான் நார்த் இந்தியா போயிட்டேன், குளு மணாலி, சிம்லா, காஷ்மீர். பிறகு இந்த 3ஆம் தேதி அவருடைய பிறந்த நாள் இல்லையா, 86இல். அப்போது மெரினா பீச்சில் ஒரு கூட்டம், கலைவாணரங்களை அவர் எல்லாரையும் சந்திக்கிறார். சந்திக்கும் போது ஈழத்தமிழருக்காக ஒரு உண்டியல் வச்சாங்க, பணம் பொருள். அதை அவர் அண்ணன் கலைஞர்கிட்ட சொல்லுங்க, நாங்கள் வந்து ஒரு அகதிகளாக இருக்கிறோம், ஆளும் சர்க்காரில் உதவிகள் வாங்கிட்டு இருக்கிறோம், நாங்கள் வந்து உங்கள்கிட்ட இருந்து 50,000 வாங்கிட்டு 50,000 ரூபாய் வாங்கினா நாளைக்கு அவர் தப்பாக நினச்சிடுவார், எங்களை பொறுத்தவரை எல்லாரும் ஒன்று தான், நாங்கள் வேற்று பண்ணணும்னு சொன்னேன்.
அதே மாதிரி கலைஞர் அவர்கள்ட்ட வந்து எப்பவுமே ஒரு நகைச்சுவை இருக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஆமாம்
கட்சிக்காரர்கள்ட்டயுமே அது அதிக முறையை வெளிப்படுத்தியிருக்கிறார் சொல்லி பல கட்சிக்காரர்கள் சொல்லியிருக்கிறாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
அதே மாதிரி நீங்கள் மறக்க முடியாத ஏதாவது ஒரு நிகழ்வு இருக்குதா?
எவ்வளவோ நிகழ்வுகள். என்னுடைய திருமணத்தில் வந்து பேசினார் ராதாகிருஷ்ணன் தான். அவர் வந்து விளையாட்டு பிள்ளை தான், இனிமேல் ராதாகிருஷ்ணன் இல்லை, சரளா கிருஷ்ணனாக இருக்க வேண்டும், ஊர் சுத்தக்கூடாது. என் திருமணத்துக்கு கடைசியில் வாட்ச் சொல்லிட்டு சொன்னார், என் ஒய்ஃப் பேர் சரளா, இனிமேல் சரளா கிருஷ்ணனாக இருப்பாருன்னு சொன்னார். ஒரு நாள் பின்லேடனும் கலைஞரும் ஒன்றுன்னு ஜெயலலிதா அறிக்கை விட்டாங்க. ஜெயலலிதா கலைஞர் ஒன்றுன்னு. அப்பா கோவால் இருக்காரு, என்னப்பா பின்லேடன் பேசுறப்பா, நீங்க எங்க பின்லேடன்? அதான்ப்பா தமிழ்நாடு முதலமைச்சர் அந்த அம்மையார் சொல்லிருச்சாங்களப்பா பின்லேடன்னு, நல்லா தான் இருக்குப்பா, நான் நீ எழுதுறதுக்கு வந்து பின்லேடன் அன்னி ஒரு புனைப்பேர் எழுதலாமோ அதெல்லாம் சொன்னதெல்லாம் உண்டு. அவரு கலைஞர் இன்னைக்கு வந்து இந்த வாரிசு அரசியல், இந்த அவர் மேல சர்க்காரியா கமிஷன் வரலைன்னா அவர் இன்னைக்கு வந்து இந்தியாவின் பிரதமராக இருந்தார்.
மிக்க நன்றி சார், உங்கள் நேரத்தையும் கருத்தையும்.